இன்னையோட கோழி குஞ்சு பொரிச்சு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. நம்ம பொரிச்ச குஞ்சு எல்லாமே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. நிறைய குஞ்சு வந்து நல்லாவே பெருசாகவே வளர்ந்துருச்சு. ஒரு சில குஞ்சு மட்டும்தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. மீதி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு குஞ்சுமே நல்லா இருக்குது. அதில் ஒரு குஞ்சு மட்டும்தான் வந்து கால் சரியில்லை, மீதி எல்லா குஞ்சுமே நல்லா இருக்குது. ஸோ எப்பயும் போல் வந்து பார்த்தா தீனி எல்லாமே சாப்பிட்டுருச்சு, தண்ணி நல்லா நல்லா குடிச்சிருச்சு, நல்லாவே ஆக்டிவாக தான் இருந்துச்சு. நான் எப்போல்லாம் மேலே கோழி பார்க்க வரணும், ஸோ தீவனம் வைக்க வரணும், அப்போல்லாம் என் கூட ஆள் ஒருத்தர் வந்துடுவார். யாருன்னு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி பொண்ணு தான். ஸோ அவள் மாமா கோழி குஞ்சு கோழி குஞ்சு சொல்லிட்டு அடம்பிடிப்பா. அது இல்லைனா அவள் கையில் கொடுக்கலாம் கோச்சிப்பா. அதெல்லாம் பிடிச்சி டெய்லியும் காட்டணும் அவளுக்கு. ஸோ அவளுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷப்படுவா கோழி குஞ்சு பார்த்துட்டு. மாமா மாமான்னுவா கூட்டுன்னு, இது என்ன பண்ணுது பாரு மாமா, இது பண்ணுமா, அந்த கலர் அந்த கலர் மாமா சொல்லினே இருப்பா. அவளுக்கு ரொம்ப கோழி குஞ்சுனா பிடிக்கும். ஸோ உங்கள் வீட்டில் கொ குழந்தைங்களுக்கு கோழி குஞ்சு பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேற்று முன்னாடி வீடியோலாம் பார்த்துருப்பேன். கோழி கொஞ்சம் கொஞ்சம் நோய் வந்த மாதிரி சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன் அது காயமாக இருக்குன்ற மாதிரி. அது ஏன் நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்டேன். அவன் தான் சொன்னான், இது மாதிரி ஹீட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இது மாதிரி வரும்டா அப்படின்னா. ஏன்னா நம்ம ப்ரூடிங் செட்டப்பில் குண்டு பல்பு போட்டுருவோம்ல, ஸோ அந்த ஹீட்னா கூட வரும்னா. ஸோ அதுக்கப்புறம் நான் குண்டு பல்பு பண்ணிட்டா மேலே ஏற்றி ஃபிட் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கோழி நல்லா இருக்குது, தீவனம் நல்லா சாப்பிடுது. அதை நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. கோழி கொஞ்சம் பிரித்து ஒரு ட்ரேயில் விட்டுட்டு பழைய நியூஸ் பேப்பரை எடுத்து போட்டு புது நியூஸ் பேப்பர் வந்து நம்ம அழகாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ட்ரேயில் அந்த குஞ்செல்லாம் ஒன்று ஒன்றா பிடிச்சி விட்டாச்சு. ஏன்னா தீனி காலையிலே இல்லை, ஏன்னா தீனி வச்ச நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறேன். தீனி வச்சோடனே பார்த்தீங்கன்னா நல்லா கடை கடை சாப்பிட ஆரம்பிச்சிது கோழி குஞ்செல்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஒரு டேவும் வீடியோ பற்றி நம்ம அப்டேட் கொடுத்துருக்கோம். கோழி குஞ்சு என்னென்ன பண்ணுது, எப்படி சாப்பிடுது, எப்படி வளருது, எப்படி ஹெல்த்தியாக இருக்கா, என்னென்ன பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு டே பை டேவாக சொல்லிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா க மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கருத்து இருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நிறைய நான் வீடியோ போட முடியும். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.